Hi friends, வணக்கம். Welcome back to DEEPA'S WOW KITCHEN. இந்த வீடியோவில் அக்ஷய திருதி பூஜை என்னோடய வீட்டில் நான் எப்படி செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் நோட்டிஃபிகேஷனில் ஆல் கொடுத்துருங்க. அப்படியே என்னுடைய இன்ஸ்டாகிராம் பேஜும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜோட ஹேண்டில் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ இன்னொரு இன்ஸ்டா பேஜும் இருக்குது. அதில் நம்மளுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நான் வந்து அதில் போட்டிருக்கேன். ஸோ ஏன்னா நம்மளோட சேனலில் சர்ச் பண்ணி பையர்ஸ்க்கு வந்து வாங்குறது கஷ்டமாக இருக்கிறது அப்படின்றதுனால இன்னொரு பேஜில் வந்து நான் அந்த ப்ராடக்ட்ஸோடைய டீட்டெயில்ஸ் ப்ளஸ் அதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் வந்து மென்ஷன் பண்ணி வீடியோஸில் போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டவுட்ஸ் இருந்துச்சுனாலோ இல்லை அதை பற்றி ஏதாவது சஜஷன்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அக்ஷய திருதி பூஜை வந்து நம்ம எதுக்கு செய்கிறோம், ஏன் செய்கிறோம் அப்படி இந்த நாளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போது என்னுடைய வீட்டில் வந்து நான் விடிய காலையில் 4 மணிக்கு எழுந்து இந்த வாசலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கோலம்லாம் போட்டேன். கோலம் பார்த்திங்கன்னா மா கோலம் தான் போட்டிருக்கேன். ஆஸ் it is Friday, இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பச்சரிசி ஊற வச்சு அரைச்சி அதில் தான் வந்து கோலம் மாவு வந்து ரெடி பண்ணி நான் வந்து வாசலில் கோலம் போட்டிருக்கேன். அப்படியே பார்த்திங்கன்னா தலை வாசல் நிலை வாசலில் வந்து வேப்பிலை கொஞ்சம் கட்டியிருக்கேன். அதுக்கு அடுத்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்திங்கன்னா வந்து அகண்ட தீபம் வந்து வெத்தலை வச்சு அதுக்கு மேலே வந்து ஏற்றிருக்கேன். அதில் கிராம்பு, அதுக்கப்புறம் ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு ஏற்றிருக்கேன். ஏன்னா வந்து ஏற்கனவே 2-3 பேர் வந்து கேட்டிருக்கீங்க, நீங்கள் அந்த சொம்பில் வந்து என்னெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்றது. நான் அது தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். ப்ளஸ் நீங்கள் வாசலில் வைக்கும்போது சுத்தமான தண்ணி ப்ளஸ் அதில் வந்து பன்னீர் இல்லை கங்கா ஜலம் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். காயின்ஸு, கோமதி சக்கரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெட்டி வேர், வாசனையான பொருட்கள் எல்லாம் வந்து நீங்கள் அதில் போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். எவ்ரி டியூஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃப்ளவர்ஸ் போட்டு வச்சுக்கலாம். வாசலில் நீங்கள் வைக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து அட்ராக்ட் பண்ணும். ஸோ அதோடைய முக்கியத்துவம் என்னன்றது வைக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இப்போ நம்மளோட பூஜையை கண்டினியூ பண்ணலாம். இப்போது உள்ளே வந்து பூஜை பண்ணுற இடத்துலையும் வந்து மாக்கோலம் போட்டிருக்கேன். மணப்பலகை வச்சு அதுக்கு மேலே தாயாருடைய படம் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து மகாலட்சுமி படம் வச்சுருந்தா கூட நீங்கள் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு பண்ண முடியலன்னா கூட நெக்ஸ்ட் ஃப்ரைடே கூட நீங்கள் வந்து இந்த பூஜையை வந்து செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு நம்ம வீட்டில் வந்து பூஜை பண்ணணும். அது கட்டாயம் எல்லார் வீட்லேயுமே செய்யக்கூடிய ஒன்று தான். அதுக்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக நடக்காத விஷயம் கூட நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக எனக்கு கிடைச்ச ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது, உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மண் பானையில் அக்ஷய பாத்திரம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இன்னும் நான் வீடியோஸ் போடலை. கூடிய சீக்கிரத்தில் உங்களுக்கு இதை கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி நான் உங்களுக்கு தனியாகவே வந்து வீடியோவாக கொடுக்குறேன். ஸோ ஒரு மண் பானையில் மஞ்சள் தடவி ஓம் அண்டு ஸ்வஸ்திக் வந்து வரைஞ்சிட்டு அதில் கல்லுப்பு நிரப்பி அதுக்கு மேலே வந்து கிராம்பு, ஏலக்காய், மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் வச்சுட்டு ஒரு சிகப்பு துணியில் வந்து நீங்கள் மேலே அதை கவர் பண்ணிடணும். அதாவது அந்த கல் உப்பு போட்டதுக்கப்புறம் அந்த ரெட் கிளாத் வச்சு நீங்கள் அந்த கல் உப்பை வந்து மேலே கவர் பண்ணி வைக்கணும். ஏன்னா நம்ம அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பணம் வந்து வைக்க போகிறோம். கல் உப்பு பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கும். அதனால் வந்துட்டு அந்த கிளாத்தை நீங்கள் வச்சுட்டு அதுக்கு மேலே பணம் வச்சிங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஈரம் வந்து அந்த ரூபாய் நோட்டில் படாது. ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம அந்த மேலே கிளாத் வைக்கிறோம். ரெட் கலர் எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பார்த்தீங்கன்னா கேஷ் பாக்ஸு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் துணி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ அதுதான் வந்து பணத்தை ஈர்க்கக்கூடியது. அதுக்கு ரொம்ப அதிக சக்தி இருக்குது. அதனால வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கோமதி சக்கரம் வைக்கும்போது கூட வந்து ரெட் கலர் கிளாத் தான் யூஸ் பண்ணியிருப்போம். வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு ஒரு பிளேட் ரெடி பண்ணி அந்த பிளேட்டில் இந்த அக்ஷய பாத்திரம் நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். எவ்ரி மந்த் அமாவாசையோ இல்லை வந்து பௌர்ணமி தினத்தில் இதை வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு உப்பு, கல் உப்பு வந்து மாற்றி வச்சிடுவேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குபேர குஞ்சம். குபேர குஞ்சம் ஏற்கனவே வீடியோஸில் இருக்குது. குபேர குஞ்சம் வந்து ரெடி பண்ணுறச்ச ஒவ்வொரு வியாழக்கிழமை இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் வந்து நம்ம வந்து இதை மாற்றி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். மகாலட்சுமிக்கு உகந்தது, குபேரருக்கு உகந்தது. ஸோ இதில் என்னெல்லாம் பொருட்கள் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, கோமதி சக்கரம், சோழி, காயின்ஸு, தாமரை மணி, சிட்டி காஜலுன்னு சொல்லக்கூடிய சின்ன கண்ணாடி வளையல்கள், இதெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து உங்களுக்கு நான் காமிச்சிருப்பேன். இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே ஃப்ரீயாக வந்து அந்த பொருட்கள்லாம் நான் அனுப்பியிருப்பேன். ஸோ இந்த பூஜை வந்து நம்ம மகாலட்சுமிக்கு பண்ணும்போது எப்பயுமே இந்த குபேர குஞ்சம் இல்லை லக்ஷ்மி குஞ்சம்னு சொல்லுவோம். ஸோ இதை ரெடி பண்ணி வச்சா அவ்வளோ நல்லது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு கலசம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதுதான் முக்கியமானது. இது இன்னைக்கு அக்ஷய திருதி பூஜையில் இது வந்து முக்கியமான பார்ட்டு. மற்றதெல்லாம் வந்து நீங்கள் ரெடி பண்ணலனா கூட கலசம் ரெடி பண்ணி வச்சு அதுக்கப்புறம் மகாலட்சுமி தாயாரை அந்த கலசத்துக்கு மேலே வச்சு வழிபடுறது தான் அக்ஷய திருதி அன்னைக்கு உகந்த பூஜையாக நம்ம வந்து செய்யணும். ஸோ இந்த கலசத்தில் கங்கா ஜலம் இல்லைன்னா சுத்தமான தண்ணீர் விட்டு அதில் மஞ்சள், குங்குமம், பூக்கள்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலே ஒரு சின்ன பிராஸ் பிளேட்டோ இல்லை காப்பர் பிளேட் இல்லை வெள்ளி பிளேட் இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஸோ அந்த பிளேட்டுக்கு மேலே கொஞ்சமாக பச்சரிசி போட்டிருக்கேன். நீங்கள் மாயிலை இருந்துச்சுன்னா மாயிலை வச்சுக்கோங்க. நான் வெத்தலை, மாயிலை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணலாம். மல்லிகை பூ வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.
அப்படி மல்லிகைப்பூ கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வேறு ஏதாவது வாசனையான பூக்கள் கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பொட்டு வச்சு இந்த பிளேட்க்கு மேலே வந்து அரேஞ்ச் பண்ண போகிறேன். இதை சுற்றி வந்து பூக்கள்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம இந்த கலசத்தை வந்து பூஜை அறையிலையோ இல்லை வந்து பூஜை செய்கிற இடத்துல ரெடி பண்ணி வச்சிட போகிறோம். அக்ஷய திருதி அப்படின்னாலே எல்லாருக்குமே உடனே ஞாபகம் வரக்கூடிய ஒரே விஷயம் வந்து தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்றது தான். பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய தானம் தர்மம் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அதுக்கடுத்து இன்றைக்கி அக்ஷய திருதி நாளில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் நடந்திருக்கு அப்படின்ட்டு நம்மளுடைய ஓல்டு ஸ்கிரிப்சர்ஸில் வந்து எழுதப்பட்டிருக்கு. நானும் வந்து நிறைய கோ த்ரூ பண்ணேன். அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து இன்றைக்கி கண்டிப்பாக போய் தங்கம் வாங்கணும் அப்படின்ட்டு சொல்லப்படலை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. நான் நிறைய க்ராஸ் வெரிஃபை பண்ணேன். நான் வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு வருஷமும் நானும் வந்து எப்படியாவது போயிட்டு வாங்கணும் அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு நிறையெல்லாம் வாங்கியிருக்கேன். பட் அது அந்த அளவுக்கு வந்து அந்த எஃபெக்ட் வந்து எனக்கு தெரியல. நம்ம பண்ணுற இந்த பூஜைகள், அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா அந்த தானம் தர்மம் தான் வந்து ரெப்ளிகேட் ஆகும், நம்மளுக்கு புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும். வாங்கிக்கலாம். நம்ம வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நிறைய பேர் வந்து நகை வாங்குவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது லேண்ட் வாங்கணும், புதுசாக நீங்கள் வந்து வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செய்யலாம். ஏன் வந்து தங்கம் வெள்ளி பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு நாளை வந்து யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து ரொம்ப ரேட்டெல்லாம் வந்து ஜாஸ்தி ஆகிட்டு அது ஒரு மன கஷ்டத்தோடு நிறைய பேருக்கு வந்து அது சில பேருக்கு வாங்க முடியாதவங்களுக்கு மன கஷ்டமாயிடுது. ஸோ அதுதான் வந்து ஒரு ரீசன். அதை வந்து ஒரு பெரிய ப்ரெஷராக போட்டு அன்னைக்கு வந்து செய்யக்கூடாது அப்படின்றதுனால சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அன்னைக்கு வந்து நிறைய நிறைய பொருட்கள் வந்து செல்வம் சேர்க்கக்கூடிய பொருட்கள் வந்து வீட்டில் வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி பொருட்கள் தான் இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கீங்க. அரிசி, பருப்பு, சுகர், அதாவது வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் வந்து வச்சு வழிபடணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அக்ஷய திருதி, அதுக்கப்புறம் வந்து தீபாவளிக்கு முன்னாடி மகாலட்சுமியோடைய பூஜை, இதெல்லாம் வந்து நம்ம சவுத் தமிழ்நாடு மற்ற பார்ட்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்து செலப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மகாலட்சுமி தாயார், அதுக்கப்புறம் பெருமாளை வழிபடுறது, சிவனை வழிபடுறது, விநாயகரை வழிபடுறது, இதெல்லாம் வந்து இன்றைக்கி அக்ஷய திருதி நாளில் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நல்லது. பரசுராமர் வந்து இன்றைக்கி அவதரித்த நாள். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணருக்கு குசேலர் அவல் கொடுத்தாரு. அவல் கொடுத்த காரணத்தினால அவருக்கு வந்து செல்வ செழிப்பை கொடுத்தாரு. அதுக்கடுத்து வந்து குபேரருக்கு சிவன் வந்து அந்த குபேர செல்வம் அந்த பொசிஷன் அவருக்கு வந்து அந்த குபேர செல்வத்தை காக்கக்கூடிய அந்த பொசிஷனை கொடுத்த நாளும் பார்த்திங்கன்னா இன்னைக்கு தான். பாண்டவருக்கு வந்து அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாளும் இன்னைக்கு தான். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சிவனுடைய தலையில், அதாவது ஜடையில் இருந்த கங்கா வந்து அவதரித்த நாளும் இன்னைக்கு தான் அப்படின்ட்டு சொல்லப்படுது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு நடந்ததுனால இந்த அக்ஷய திருதி நாளில், அதுவும் இது வந்து வெயில் காலத்தில் இருக்கிறதுனால தானம் தர்மம் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு மோர் கொடுக்கறது, ஃபுட் கொடுக்கறது, அதுக்கப்புறம் வந்து கொடை வாங்கி கொடுக்கறது, செருப்பு வாங்கி கொடுக்கறது. அதாவது ரோட்டில் வந்து நிறைய பேருக்கு வந்து இதெல்லாம் கிடைக்காம நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த நம்மளால் முடிஞ்ச சின்ன சின்ன ஹெல்ப் வந்து பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து புண்ணியம் வந்து சேர்க்கும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அக்ஷய திருதியில் முக்கியமாக சொல்லப்படுற சில காரியங்கள். ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி என்னுடைய அக்ஷய திருதி பூஜையை வந்து வீட்டில் கம்ப்ளீட் பண்ணேன். என்னால் முடிஞ்ச லஞ்ச் வந்து நான் ரெடி பண்ணி வெளியில் ஒரு 4 பேருக்கு நான் கொடுத்துருக்கேன். ஸோ இது நம்மளால் முடியும் போது எப்போல்லாம் முடியுதோ அப்போ வந்து இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜையை வந்து ஒவ்வொரு வாரமும் கூட நம்ம செஞ்சுக்கலாம். முடியாதப்போ பௌர்ணமி தினத்தில், அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் பூஜை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து செல்வம் சேரும், இருக்கிற தரித்திர நிலை வந்து மாறும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் சில டிப்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இந்த குபேர குஞ்சம், அக்ஷய பாத்திரம், அதுக்கடுத்து இந்த கலசம் வைக்கிறது, இதெல்லாம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அதை வந்து கொஞ்சம் நம்ம அந்த ப்ரொசீஜர், அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம வந்து செய்யும்போது கண்டிப்பாக அதோடைய பலன் கிடைக்கும். அந்த 11 கோமதி சக்கரம் வச்சு பூஜை அறையில் வழிபடுறது எப்படின்றதும் நான் வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த கோமதி சக்கரம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறச்ச நமக்கு வந்து கண்டிப்பாக மகாலட்சுமியோட கடாட்சம் கிடைக்கும். அதுக்கப்புறம் குபேர குஞ்சம் வைக்கிறதுனால குபேரருடைய கடாட்சம் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு வெறும் வார்த்தைகளால் மட்டும் இல்லாமல் இதுக்கான அஷ்டோத்திரம், லக்ஷ்மிக்கான ஸ்தோத்திரம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரைடேஸில் இல்லை வந்து டியூஸ்டேஸில் சொல்ல சொல்ல நம்ம வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி வந்து போயிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து நமக்கு ஃபில் ஆகும். ஸோ அது மூலியமாக நமக்கு வந்து தடைகளாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நீங்கிட்டு கண்டிப்பாக வந்து அந்த பணம் வந்து எப்படி வர்றதுக்கான வழி கிடைக்கணுமோ அது கண்டிப்பாக வந்து மகாலட்சுமி தாயார் வந்து கொடுப்பாங்க. பணம் மட்டும் முக்கியம் கிடையாது. வீட்டில் இருக்கவங்க எல்லாருடைய ஆரோக்கியம், அதாவது ஹெல்த் அண்ட் ப்ராஸ்பரிட்டி, வெல்த்தும் வேணும் நமக்கு, ஹெல்த்தும் வேணும். ஸோ ஆயுள் ஆரோக்கியம் ரெண்டுமே வேணும் அப்படின்றத நம்ம வந்து கடவுள்கிட்ட எப்பவுமே வேண்டிக்கணும். ஸோ இதுதான் இன்றைக்கி என்னுடைய அக்ஷய திருதி பூஜை எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய சஜஷன்ஸை கொடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.